அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு கேக் செய்யலாமா? அதுக்கு முதல்ல ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் cocoa பவுடர் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு பொடிச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒன்று போல் ஜலிச்சு நல்லா கலந்துக்கோங்க. இதில் 50 மில்லி எண்ணெய் ஊற்றி அதையும் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா அதுக்கு அதே அளவு ஒரு கப் அளவு தண்ணியை ஊற்றி நல்லா அடித்து கட்டி இல்லாமல் ஒன்று போல் தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகள் இருந்ததுன்னா அதெல்லாம் உடச்சி விட்டு நல்லா அடித்து கிளறுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா அடித்து கலக்கிறோமோ அந்த அளவுக்கு கேக் வந்து நமக்கு நல்லா மிருதுவாக வரும். இப்படி நல்லா கலக்கிக்கோங்க. அது கலக்கும் போதே தெரியும் கட்டி இல்லாமல் நல்லா ஒன்று போல் தோசை மாவு பதத்துக்கு வரும். இப்போ இதில் தேவைக்குன்னா சாக்கோ சிப்ஸ் வந்து அதில் போட்டு கலந்துக்கலாம். சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுப்பாக நமக்கு ருசியாக இருக்கும். அதையும் அதில் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போது எந்த ஒரு பாத்திரம் வேணுமோ அதில் எடுத்து அதில் எண்ணெயை நல்லா தடவிக்கோங்க. நல்லா தடவுனதுக்கப்புறமா இந்த கலந்து வச்ச கலவையை அதில் ஒன்று போல் கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதுக்கு மேலே வந்து பாதி அளவு இடம் விட்டுட்டு திருப்பி அதில் கொஞ்சமாக மேலே சாக்கோ சிப்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஏர் ஃப்ரையில் வைக்கிறேன். இது வந்து சாதாரணமாக வந்து கேஸ் அடுப்பில் குக்கரில் கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் 30 நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். உள்ளே குத்தி பார்க்கும்பொழுது வெந்திருந்துச்சுன்னா உங்களுக்கு அருமையான கேக் தயார். அனைவருக்கும் மீண்டும் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். கேக்கை சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க.
செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு பதிவிட மறக்காதீங்க.
நன்றி.